Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம இன்றைக்கி என்னென்னா காய்கறி கடைக்கு போயிருந்தப்போ பிளாக் கத்திரிக்காய் பார்த்துருப்பீங்க. நல்லா நல்லா ஒரு இந்த சைஸில் இருக்குது பிளாக் கத்திரிக்காய், பெருசாக இருக்குது. மேக்ஸிமம் அது நார்த் இந்தியா சைடு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நம்மளும் சுட்டு இந்த பிணைஞ்சு துவையல் மாதிரி செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த கத்திரிக்காய் என்ன பண்ணோன்னா, நாங்கள் வாங்கிட்டு வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற விதைகளை மட்டும் எடுத்து செடியாக முளைக்க வச்சு அந்த செடி வளர்ந்து அதில் ஒரு காய் சூப்பராக வந்துருக்குது. அதைத்தான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம பிளாக் கத்திரிக்காய் எப்படி சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இது நம்ம வாங்கிட்டு வந்த காயிலேருந்து எடுத்த விதையை செடியும் நல்லா க்ரோத் அங்கே வரும். இதில் ரெண்டு செடி வந்திருக்குது. இப்போ ஒரு செடி காய்க்கு வந்துருச்சு, ஒரு செடி இன்னொரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, காய் பார்க்கவே அழகாக. இது இப்போ தான் சின்ன சைஸு, இன்னும் வளர்ந்து இந்த அளவுக்கு வருங்க. இவ்வளோ ஹைட் வரும், நல்லா இந்த அளவுக்கு பெருசாக. நாங்கள் ஏன்னா அந்த சைஸ் தான் கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தோம். அந்த ஹைட் வரும்போது இன்னும் அந்த காய் வந்து நல்லா வளர்ச்சி அதிகமாக இருக்குது. காய் சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு காய் தான் பிடிச்சிருக்குது, இன்னும் பூக்கள் நிறைய இருக்குது செடியில். இதுக்கெல்லாம் காய் ஆகுன்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா காய் பழுத்து அந்த விதைக்குட்டை காயின்னு சொல்லுவாங்களே, அந்த ஸ்டேஜில் வரவே இல்லை. இந்த காய் வந்து நம்ம ஒரு நார்மலாக காய்கறி கடையில் ஒரு பெரிய காயாக முத்துன காயாக தான் வாங்கிட்டு வந்தோம். அந்த காய் இருந்த ஸ்டேஜிலே விதை வந்து கொஞ்சம் நல்லா உள்ள கொஞ்சம் பெருசாக முத்துன மாதிரி இருந்ததுனால சரி நம்மளே ட்ரை பண்ணி பார்ப்போமே, இப்போ விதை கொஞ்சம் நல்லா முத்துன மாதிரி பெருசாக தான் இருக்குது, காய் பழுக்கணுங்கிற அவசியம் இல்லை இல்லைல்ல. நம்ம காயை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு விதையை எடுத்து முளைக்க போடலாம். ஆனால் நிறைய விதையெல்லாம் போட்டோம், ஆனால் முளைச்சது நமக்கு நல்ல செடி தான். அதனால வந்து இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்னா, காய் வந்து பழுத்து நல்லா இதானா தான் காய் வந்து விதையை நம்ம இது பண்ண முடியும்னு கிடையாது. ஓரளவு காய் முத்திருச்சுனாவே அந்த விதையை எடுத்து நம்ம செடியை முளைக்க வைக்க முடியுங்கிறது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி செடியை உருவாக்குறதுல நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம போய் இப்போ நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இதில் நமக்கு நம்ம போய் விதைகளை கடையில் வாங்கி அது முளைக்குமோ முளைக்காதான்னு ரெண்டு இதில் இது பண்ணாமல் நம்ம சமையலுக்கு வாங்குறதையே வந்து செடியை முளைக்க வைக்க முடியுங்கிறது நமக்கு ஒரு இது ஆப்ஷன் கிடச்சிருச்சு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம செடிகளை நம்மளே உருவாக்கிக்கலாம். ஓகே பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.